உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நன்றிகள் பல சென்னை மண்டலத்தில் தமிழ்நாடு எலக்ட்ரானிக்ஸ் டெக்னீஷியன் அசோசியேஷன் பொதுக்கூட்டம் சென்னை வில்லிவாக்கம் ஸ்ரீ காமகோடி தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது மாநிலத் தலைவர் எம் பெஞ்சமின் தலைமையில் சிறப்பான முறையில் ஆரம்பிக்கப்பட்டது இதில் கலந்து கொண்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் ப்ரொஜெக்டர் மூலம் எலக்ட்ரானிக்ஸ் பழுதுபார்க்கும் பயிற்சி பட்டறை நடைபெற்றது இந்நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் முன்னிலையில் ஐந்து தீர்மானங்கள் நிறைவேற்றினார்கள் அதில் முதல் தீர்மானமாக சென்னை மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள அனைத்து மின்னணு தொழிலாளர் நலவாரிய செயலாளர் ஜோஸ் டென்சின் குரூஸ் என்பது நியமிக்கப்பட்டது இரண்டாவது தீர்மானமாக ஒரு ஆண்டில் மூன்று பொதுக்குழு கூட்டம் நடைபெறும் மூன்றாவது தீர்மானமாக அரசு மற்றும் தனியார் நிறுவனம் உற்பத்தி செய்யும் இடத்தில் நமது சங்கத்தில் உள்ள அனைவருக்கும் விசிட்டிங் ட்ரிப்ஸ் செல்ல ஏற்பாடு செய்யப்படும் நான்காவது தீர்மானமாக எக்ஸிபிஷன் சென்னை ட்ரேட் சென்டரில் நடைபெறும் எலக்ட்ரானிக்ஸ் ஐஓடி சோலார் மற்றும் மெடிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் நிகழ்ச்சிகள் அனைத்தும் நமது சங்கத்தில் உள்ள அனைவருக்கும் இலாசமாக பாஸ் வழங்கப்படும் ஐந்தாவது தீர்மானமாக பொருளாளர் சேதுராமன் ஏகமனதாக நியமிக்கப்படுகிறோம் இந்நிகழ்ச்சியில் மாநில தலைவர் எம் பெஞ்சமின் தலைமை செயலாளர் டி கபாலி பொருளாளர் டி ராஜசேகர் மாநில துணைத் தலைவர் எஸ் பாபு சென்னை மண்டல தலைவர் பி ஆர் கலைமன்னன் சென்னை மண்டல செயலாளர் கே சீனிவாசன் சென்னை மண்டல பொருளாளர் பி சேதுராமன் पीआरओपी गोपीनाथ मट्रम निर्भागிகள் என்ற பதர் கலந்து கொண்டனர் தேர்தல் மாமன்றத்தில் நிதி காணுபவர் சோபதேபோல் தேர்தல் மாமன்றத்தில் பேசியவர் தவறாமல் நிதி காணுபவர் சோபஸ்காரன் வந்து ஏசி போரோ உரே சத்தியமா தெரிவுக்கு போகப்பட்டார் என்று ಹೇಳ வந்திருக்கேன் আর তিন দিন পর বলবার தேர்தல்

तो मेरे से ना कोई ये नहीं है कि वो प्रॉब्लम है और वो वो छोटा डेमो है और वो आने के समय उसका कोड बोल और यार ये ना वो रुको तो सत्ता के उनको डाल और उनका यार आई इंजीनियरिंग में भी बात पकड़ सकते हो नीचे बहुत मारियो तो क्या करोगे ये इतनी हो मार देंगे तो और फिर तो बात खत्म और फिर से भी हरीश को बोल देंगे अच्छी बात नहीं है अब तो पूरी मार दो अरे वो तो बात तो मेरे नोट से कर दो हम तो बोला बोल के कर दिया तो ये तो तो क्या कंडीशन में तो पे और मैं पांच दो मार दो ये या फिर दो बड़ी क्या सकते हैं और ये तो बस तो हम आवाज कर रहे हैं कि इन पर आवाज आ रही है जो वो तो मैं तो ना मैं तो तो प्रयोग मारती जाएगा तो ना क्या कुछ नहीं होगा மாநில தலைவர் தமிழ்நாடு மின்னணு தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக சென்னை மண்டலத்தின் பொதுக்குழு கூட்டம் இன்று மாலை மூன்று மணி அளவில் காமகோடி கல்யாண மண்டபத்தில் திரு கலைமன்னன் தலைமையில நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இங்கு கீழ்கண்ட தீர்மானங்கள் ஏகமானதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது முதல் தீர்மானமாக எங்கள் தொழிலாளருக்கு தனி நலவாரியம் வேண்டியும் இரண்டாவது தீர்மானம் மின்னணு சாதனங்கள் அதாவது அரசு சார்ந்த மின்னணு சாதனங்களை எங்கள் தொழிலாளர்களுக்கு அந்த பராமரிப்பு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் மூன்றாவதாக அதாவது எலக்ட்ரானிக் மார்க்கெட்டை வந்து கலைஞர் எலக்ட்ரானிக் மார்க்கெட் என்ற கோரிக்கையை வைக்கிறோம் இந்த கோரிக்கையை மூன்று மாதத்துக்கு முன் தலைமையகத்தில் ஒரு மனுவாக கொடுத்திருக்கிறோம் தமிழக இதை பரிசீலித்து தேவையான உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கையில் இருக்கிறோம் நன்றி இதை தமிழக அரசு தரமற்ற பொருட்களை அனுமதிக்காமல் இருந்தாங்கன்னா நல்லா இருக்கும் இந்த சார்ந்த தொழிலாளிகளும் ரொம்ப ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அதனால் தமிழ்நாடு அரசு நிச்சயமாகவும் கண்டிப்பாகவும் இந்த தரமற்ற பொருட்களை சென்னையில் அனுமதிக்காமல் இருந்தால் நல்லாயிருக்கும் அது மட்டும் இல்லாமல் கழிவு பொருட்கள் பிளாஸ்டிக் வந்து நிறைய சேர்ந்துட்டு சென்னை மாநகருக்கு குற்ற குரமாக இருக்குது